அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா T N P S C group two two ஏழு கேட்கப்பட்ட செய்யுள் பாடல் வரிகளை விளக்கத்தோட பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி குரூப் ஃபோருக்கும் இந்த மாதிரி செய்யுள் பாடல் வரிகள் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பாருங்க. இது குரூப் டூ டூ ஏழு கேட்கப்பட்ட செய்யுள் பாடல் வரி கேள்விகள். இதுல இருந்து கண்டிப்பா மூணுல இருந்து நாலு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அதனால இதை கண்டிப்பா படிச்சு வச்சுக்கணும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமருமணியும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுனா புறநானூறு. இந்த புறநானூறுல இது எத்தனாவது பாடலா இருக்கு அப்படின்னா இருநூத்தி பதினெட்டாவது பாடலா இருக்கு. புறநானூறுல இது இருநூத்தி பதினெட்டாவது பாடலா இருக்குது. இந்த பாடலை எழுதுனது யாரு அப்படின்னா கண்ணகனார். எந்த சுச்சுவேஷன்ல இந்த பாடலை எழுதுறாரு அப்படின்னா கண்ணகனார் வந்து கோப்பெருஞ்சோழன் அப்படிங்கிற அரசர்கிட்ட அவைக்கள புலவராக இருப்பாரு. அப்ப அந்த கோப்பெருஞ்சோழன் வந்து வடக்கிருந்து உயிர் திறக்கும் போகும்போது அவர் வந்து பிசிராந்தையார் அப்படிங்கிற புலவருக்காக காத்திருப்பாரு. அப்ப அவர் வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து வடக்கிருந்து உயிர் திறப்பார். சமண மதத்துல வடக்கிருந்து உயிர் திறத்தல் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அது வந்து என்ன அப்படின்னா வடக்கு பக்கம் நோக்கி இருந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, உயிரை விட்டுருவாங்க. அது ஒரு தவம் மாதிரி, அது சமண மதத்துல இருக்குது. ஓகே, இது வந்து என்னன்னா உம் அவருக்காக வெயிட் பண்ணி இவர் வந்து என்ன செய்வார், வடக்கிருந்து உயிர் திறப்பார். அப்போ அந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் இந்த பாடலை வந்து அவர் எழுதுவார். இந்த வடக்கிருந்து உயிர் திறத்துல என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா சல்லேடகனா அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஹிஸ்டரியில படிச்சிருப்போம். ஓகே, இந்த பாடல் என்ன அப்படிங்கிறத நான் கீழே மென்ஷன் பண்ணியிருப்பேன், வாங்க பார்க்கலாம். பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமருமணியும் இடைப்பட சேயா ஆயினும் தொடை புணர்ந்து. அதாவது பொன், பொன்னா நம்மளுக்கு என்ன தெரியும், தங்கம். பொண்ணு, துகில்னா பவளம், முத்து தெரியும். மாமலை பயந்த காமரு மணியும், அதாவது பெரிய மலையில் பிறந்த அந்த மணியும், இதெல்லாம் வந்து தொலைவில் கிடைச்சாலும் அதாவது மாலையா, தொடைனா என்ன, மாலையா கோத்து நம்ம வந்து உருவாக்கும் பொழுது அது மதிப்புமிக்க அணிகலன்களா மாறும் இல்லையா? அந்த மாதிரி தான் சான்றோர்கள் வந்து சான்றோர் பக்கம் தான் சேருவாங்க. சான்றாண்மை இல்லாதவர்கள் சாலார் சாலார் பாலர் ஆகுபவே. சான்றாண்மை இல்லாதவர்கள் சான்றாண்மை இல்லாதவர்கள் பக்கம் தான் சேருவாங்க. சிம்பிளா இந்த பாட்டோட அர்த்தம் சொல்லணும் அப்படின்னா கெட்டவங்க கெட்டவங்க கூட தான் சேருவாங்க, நல்லவங்க நல்லவங்க கூட தான் சேருவாங்க அப்படிங்கிறது இந்த பாட்டுடைய அர்த்தம். கண்ணகனார் வந்து அந்த சுச்சுவேஷன்ல இந்த பாட்டை எழுதுறாரு. இது புறநானூறுல இருநூத்தி பதினெட்டாவது பாடலா இருக்குது. இதை எழுதுறது யாரு, கண்ணகனார். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்றும் கூறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா நாலடியார். நாலடியாரை வந்து சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்டதுதான் இந்த நாலடியார். நான்கு அடிகளை கொண்டதால் இது நாலடியார். நானூறு பாடல்களை கொண்டது இந்த நாலடியார். ஓகே, இப்ப இந்த பாடலுடைய அர்த்தம் வந்து கீழே இந்த பாக்ஸ்ல இந்த பாடல் என்னன்னு பார்த்துட்டு அதை அர்த்தம் பார்க்கலாம். கல்வி கரையில கற்பவர் நாள் சில, மெல்ல நினைக்கின் பிணி பல தெல்லிதின் ஆராய்ந்து அவை உடைய கற்பவே. அதாவது கல்வி கரையில, கல்விக்கு கரையே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கல்விக்கு எல்லை இல்லை அப்படின்னு வந்து இந்த லைன்ல சொல்றாங்க.
நம்ம வாழ்நாள் வந்து மிக குறைந்த அளவு தான், அப்படிதானே? அந்த வாழ்நாளில் நம்ம வந்து மிகச்சிறந்த புத்தகங்களை படிக்கணும், தேவையில்லாத புத்தகங்களை நம்ம படிக்கக்கூடாது அப்படிங்கிறதான் இங்கே சொல்லியிருப்பாங்க. தெல்லிதின் ஆராய்ந்து, சிறந்த புக்கெல்லாம் இந்த சிறந்த புத்தகங்களை ஆராய்ஞ்சு அதை தான் நம்ம வந்து என்ன செய்யணுமா, கற்ப அமைவுடையவ அமைவுடையவ கற்பவே படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அப்படின்னா, நீர் ஒளிய பாலு உன் குறுகின் தெரிந்து, அதாவது பாலையும் தண்ணீரையும் கலந்து வச்சா அன்னப்பறவை தண்ணியை தனியா பிரிச்சுட்டு பாலை எப்படி குடிக்குமோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணுமா, சிறந்த புத்தகங்களை தான் நம்மளும் என்ன செஞ்சிடும், தேடி தெளிஞ்சு ஆராய்ஞ்சு படிக்கணும் அப்படின்னு நாலடியார்ல சொல்றாங்க. ஓகே, இந்த பாட்டோட ஒரு லைன் தான் இங்க கொடுத்துருக்காங்க. என்ன நூல்னு கேட்டிருக்காங்க, நாலடியார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினாள் அப்படின்னு ஒரு பாடல் வரி கொடுத்திருக்காங்க. இது எந்த நூல்ல இருக்கு அப்படின்னா பழமொழி நானூறுல இருக்கு. இதுல புகாவா என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதோடைய புகாவா என்பது பொருள் வந்து உணவு. ஓகே, இந்த பாடலுடைய அர்த்தம் நம்ம பார்த்துக்கலாம். மாறி ஒன்று இன்றி வரந்திறந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையில் பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினாள். இந்த இதுலதான் அந்த புகாவா அப்படிங்கிறது கேட்டிருந்தாங்க. புகாவா நல்கினாள் ஒன்றும் உரா முன்றிலோ இல், அதாவது இது பழமொழி நானூறு. முன்றுறை அரையனார் வந்து இதனுடைய ஆசிரியர். இந்த பாடல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாறி மாறினா என்னது, மழை, நம்மளுக்கு நல்லா தெரியும். அதாவது மழை இல்லாம வறட்சியான காலத்துலயும் பாரியுடைய மகள்கள் யாரு, அங்கவை சங்கவை. அந்த அங்கவை சங்கவை பாணர்களுக்கு என்னது இல்லைன்னு சொல்லாம அந்த நீர் உலையில பொன் பொன் பொண்ணை இட்டு என்ன செய்யறாங்கன்னா உணவு உருவாக்கி அவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் இங்க இந்த இடத்துல சொல்றாங்க. இப்ப புகாவா அப்படின்னா என்னது, உணவு, உணவு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லாத வீடும் இல்லை, ஏதோ ஒண்ணு போட்டு அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்குறாங்க இல்லையா, அதை செஞ்சு கொடுக்கணுன்ற அந்த எண்ணம் வருது இல்லையா, அதை தான் வந்து இங்கே முன்றுறை அரையனார் சொல்றாரு. ஒன்று முறா ஒன்றிலோ இல், அதாவது ஒன்றும் இல்லாத வீடு எதுவுமே கிடையாது அப்படின்னு இந்த பாடல்ல சொல்றாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந்த மணமலரே என்று இறைவனின் திருவடிகளை பாடினது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா ராமலிங்க அடிகள். யாரு? ராமலிங்க அடிகள். இவருக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க, வள்ளலார் அப்படின்னு சொல்லுவாங்க. வள்ளலாரோட அருள் விளக்க மாலையல் அப்படிங்கிற ஒரு நூல்ல இருந்து இது இரண்டாவது பாடலா இருக்குது. இது இதோடைய மூல அர்த்தம் என்ன அப்படின்னா, எல்லாமாக திகழக்கூடிய அந்த இறைவனை வந்து வாழ்த்தி வணங்குறது தான் இந்த பாடலோட மைய கருத்து. என்னது? இந்த பாடலுடைய மைய கருத்து. ஓகே, நம்ம இந்த பாடல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கோடையிலே இலைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே நிழற்கனிந்த கனியே, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீரிடை மலர்ந்த சுகந்த மணமலரே. இந்த லைன் தான் நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க. இது வந்து புக்ல எல்லாம் கிடையாது.
அதனால தான் இங்கே வந்து கட் பண்ணி நான் வச்சிருக்கேன் நான். மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, மென்காற்றில் விளை சுகமே சுகத்திலும் பயனே, ஆடையிலே இணை மணந்த மணவாளா, பொதுவில் ஆடுகின்ற அரசே என் அலங்கல் அணிந்தருளே. அதாவது இந்த லைனை நீங்க படிச்சாவே சாதாரணமா புரியும். இந்த ரெண்டு லைனுக்கு நான் சொல்றேன் பாருங்க. ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, அந்த ஓடையிலிருந்து வருகின்ற அந்த அந்த இனிமையான அந்த தண்ணீர் வந்து அந்த மலர்ல பட்டு நல்ல மணத்தை வந்து கொடுக்குது. அந்த மாதிரிதான் இறைவனும். மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, மென்காற்றில் விளை சுகமே சுகத்திலும் சுகத்தில் ஊறும் பயனே, ஆடையிலே இணை மணந்த மணவாளா. இந்த இடத்துல ஆடையிலேனா உங்களுக்கு என்னன்னு குழம்பும். இது வந்து என்னன்னா அவருடைய விளையாட்டு பருவத்துல, அதாவது ராமலிங்க அடிகளார் வந்து சின்ன வயசுலயே இறைவனால என்ன செஞ்சிருக்காரு, இறைவன் மேல ரொம்ப பற்று வந்திருக்கும் அவருக்கு. ஒன்பது வயசுல வந்திருக்கும் அவருக்கு சின்ன வயசுலயே. அதுதான் இங்க சொல்றாரு, ஆடையிலே அப்படின்னா விளையாட்டு பருவத்திலேயே என்னை மணந்த மணவாளா அப்படின்னு இறைவன்ட்ட சொல்றாரு. ஆடுகின்ற அரசே என் அலங்கல் அணிந்தருளே, அதாவது உம் ஆடுகின்ற அரசேனா சிவபெருமான சொல்றாரு. இந்த பாடலை வந்து மாலையா அணிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை வந்து இறைவனுக்கு வந்து சமர்ப்பிக்கிறாரு. இதுதான் அந்த பாடலுடைய அர்த்தம். சரி, நம்ம அடுத்த பாடல். இது இந்த வரிகள் வந்து யார் சொன்னதுன்னு கேட்குறாங்க. ராமலிங்க அடிகளார். இவருடைய இன்னொரு பேர் தான் வள்ளலார். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் எதுகை கேட்டிருக்காங்க. ஒரு பாடல் வரி கொடுத்திருக்காங்க. சிருங்கி பேரம் என திரைக்கங்கையின் மருங்கு தோன்றும் நகருரை வாழ்க்கையன் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. எதுகைனா ரெண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. இதுக்கு ஆப்ஷன் ஏ சிருங்கி மருங்கு. இந்த ரூ ரூ ஒன்னா வந்திருக்கு இல்லையா, அதனால இது வந்து எதுகைன்னு சொல்லுவாங்க. இந்த பாடலுடைய அர்த்தம் நம்ம பார்க்கலாம். சிருங்கி பேரம் என திரைகங்கையின் மருங்கு தோன்றும் நகரூரை வாழ்க்கையன். அதாவது சிருங்கி பேரம் அப்படிங்கிறது ஒரு ஊர். அந்த ஊர்ல வந்து யார் தலைவனா இருக்கா அப்படின்னா குகன் அப்படிங்கிறவரு தலைவனா இருக்காரு. இது வந்து கம்ப ராமாயணத்துல இருக்கக்கூடிய ஒரு பாடல். இது குகனை பத்தி சொல்றாங்க. சரியா? இது வந்து சிருங்கி பேரம் அப்படிங்கிற ஊரை த ஊர்ல தலைவன் யாருன்னா குகன். என திரை கங்கையின் மருங்கு தோன்றும். திரை கங்கை அப்படின்னா அலைகளை உடைய கங்கை நதிக்கு அருகில். திரை கங்கைனா என்னது? திரைனா அலை. அலையுடைய அலையுடைய கங்கையின் மருங்கு தோன்றும். மருங்குன்னா பக்கம். அது பக்கத்துல இருக்கக்கூடிய நகரை உடைய வாழ் அந்த நகரத்தில் வாழ்பவன் யாரு? குகன். ஒருங்கு தேனோடு மீன் உபகாரத்தான். அதாவது அவன் கையில என்ன இருக்குன்னா தேன், தேனும் மீனும் கொடுக்கறதுக்காக எங்க வந்திருக்கா அப்படின்னா இருந்த வள்ளலை காண வந்து எய்தினான். எங்க இருந்த வள்ளல்? அந்த முனிவர்களுடைய குடில்ல யார் இருக்கா? ராமபிரான் இருக்காரு. அவரு அவருக்கு வந்து கொடுக்கறதுக்காக மீனையும் தேனையும் எடுத்துட்டு வந்திருக்காரு. யாரு? குகன் அப்படின்னு சொல்லி கம்பர் வந்து கம்பராமாயணத்துல சொல்லியிருப்பாரு. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. சான்றோர் பாலர் ஆவ சாலார் சாலார் பாலர் ஆகவே இப்பாடல் அடிகள் இடம்பெறும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புறநானூறு. இப்பதான் நம்ம பார்த்தோம், நம்ம அந்த பாடலுடைய விளக்கம் நம்ம பார்த்தோம். இந்த பாடல்லையே ஃபர்ஸ்ட் முதல் லைன் கேட்டிருந்தாங்க, இப்போ வந்து கடைசி லைன் கேட்டிருக்காங்க, அவ்வளவுதான். இந்த பாடல் வந்து புறநானூறுல இருநூத்தி பதினெட்டாவது பாடலா இருக்குன்னு சொன்னேன். இதுல வந்து ஆரம்பத்துல நம்ம பார்த்தது எந்த லைன்னா இந்த ரெண்டு லைனும் பார்த்திருப்போம். இப்போ என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த கடைசி ரெண்டு லைன் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி வந்தாலே நம்ம வந்து அந்த பாடல் முழுதும் படித்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம தெளிவாக கரெக்டாக அடிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து சரியாக இருக்கும். ஓகே, இதுதான் கேட்டிருக்காங்க. அதாவது சான்றோர் சான்றோர் பக்கம் தான் சேருவாங்க, சான்றாண்மை இல்லாதவர்கள் சான்றாண்மை இல்லாதவர்கள் பக்கம் தான் சேருவாங்க. இது புறநானூரில் இரநூத்தி பதினெட்டாவது பாடல் வந்து கண்ணகனார் பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இப்போ தான் பார்த்தோம். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா திருமூலர். திருமூலரோட திருமந்திரத்துல தான் இந்த பாடல் இருக்குது. திருமூலரோட திருமந்திரத்துல இந்த பாடல் இருக்கு. இந்த பாடலுடைய அர்த்தம் தான் பார்க்கலாம். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின், ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. அதாவது இந்த பாடல் அடிகளை வந்து நம்ம மாற்றி மாற்றி போட்டு தான் பொருள் புரிஞ்சுக்க முடியும். இதை வந்து நம்ம இலக்கணத்தில் படிச்சிருப்போம், அடிமறி மாற்று பொருட்கோள் அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, தேர்ட் லைன் பாருங்க. ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம். அதாவது என்னது, உடல் இருக்குல்ல, இந்த உடலானது வந்து மந்திரம் அப்படிங்கிற ஒரு உணர்வை பற்றி இருக்குது. வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின், அதாவது உயர்வான அந்த மறைப்பொருளை நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம் அப்படின்னா தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. அதாவது எனக்கு எப்படி உருவா அந்த மந்திரமானது தலைப்பட்டு விட்டதோ, எனக்கு எப்படி அந்த மந்திரத்தால இன்பம் கிடைச்சதோ அந்த மாதிரி யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு திருமூலர்? என்ன எனக்கு அந்த மந்திரம் கிடைச்சதுனால, அந்த மந்திரத்தை படிச்சதுனால என்னுடைய நான் எப்படி இன்பம் பெற்றேனோ அதே மாதிரி இந்த வையகமும் இன்பம் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாரு திருமூலர் இந்த பாடல் மூலமா சொல்றாரு. என்னது, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகமும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இது திருமூலரோட திருமந்திரத்துல இருக்கு. திருமந்திரத்துல ஒரு மூவாயிரம் திருமந்திர பாடல்கள் வந்து இருக்குது. ஓகே, அடுத்த கொஸ்டின். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி என்னும் பாடலை பாடியவ சித்தர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா கடுவெளி சித்தர். இந்த சித்தர்கள் மொத்தம் பதினெட்டு பேர் இருக்காங்க. அதுல ஒரு சித்தர் தான் கடுவெளி சித்தர். ஆதி சித்தர்னு திருமூலரை சொல்லுவாங்க. ஓகே, இவர் பாடிய பாடல் தான் இந்த பாடல். பாடல்களில் வந்து நகைச்சுவை இருக்கும். சித்தர்களுடைய பாடல்களில் நகைச்சுவை இருக்கும். இந்த சித்தர்கள் வந்து காடு மலையில வாழக்கூடியவங்க. அவருடைய ஒரு பாட்டு நம்மளுக்கு இங்கே கொடுத்து எழுதுனது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா கடுவெளி சித்தர். ஓகே, இந்த பாடலை நம்ம பார்க்கலாம். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி அப்படிங்கிறத இந்த பாடல். இந்த பாடலுடைய முத நேரடி பொருளை பார்க்கலாம். அதாவது ஆண்டி அப்படின்னா ஒன்றும் இல்லாதவங்க தான் ஆண்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி, குயவன் அப்படின்னா யாருன்னா பானை செய்யறவனை தான் நம்ம குயவன் அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் நாலாறு மாசமா குயவன்ட்ட கேட்கறான். என்ன அப்படின்னா ஒரு தோண்டி கேட்கறான். அப்படி கஷ்டப்பட்டு வாங்கின தோண்டியை மெத்தனமா பயன்படுத்தி கூத்தாடி கூத்தாடி என்ன செய்யறான், போட்டு உடைக்கிறான். அதாவது கஷ்டப்பட்டு வாங்கின பொருளை ஈஸியா உடைக்கிறான் அப்படிங்கிறது இந்த பாடலுடைய நேரடி அர்த்தம். ஓகே, இப்ப வந்து வேற அர்த்தம், மறைமுக அர்த்தம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. ஆண்டி அப்படின்னா ஜீவன் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. என்னது, ஜீவன் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது.
இப்போ இந்த ஒரு தாய் வந்து கருவுற்றிருக்கா அப்படின்னா அந்த தாய் வந்து ஒரு ஜீவனா பாவிச்சு சொல்றாங்க. அந்த ஜீவன் வந்து நாலாறு மாதமாய், நாலு பிளஸ் ஆறு மாதமாய், நாலாறு மாதம் எவ்வளோ? பத்து மாசம். பத்து மாசம் குயவனை வேண்டி, என்னது குயவன்னா யாருன்னா இந்த இடத்துல இறைவன், ஆண்டி அப்படின்னா ஜீவன், அந்த தாய், குயவன் அப்படிங்கிறது இயவன், இறைவன். அந்த இறைவனை வேண்டி அந்த குழந்தைய வந்து குழந்தைக்கு உடல் கொடுக்குறாங்க. அப்ப குழந்தைக்கு வந்து உடல் கொடுக்கறது யாரு? அந்த இறைவன். அப்ப இறைவன் வந்து எந்த ஒரு எண்ணத்தோட அந்த குழந்தைக்கு வந்து அந்த உடலை கொடுக்குறாரோ அந்த குழந்தை வெளிவரும் பொழுது அந்த எண்ணத்தோட இல்லாம அது இஷ்டத்துக்கு செயல்படுது. அந்த குழந்தை வளர்ந்து எந்த ஒரு எண்ணத்தோட அந்த குழந்தை உருவாக்கப்பட்டதோ அந்த எண்ணத்துல இல்லாம வேற கெட்ட செயல்கள் கெட்ட விதமா அந்த குழந்தை வளருது இல்லையா, அதை தான் இங்க வந்து மறைமுக பொருளா சொல்றாங்க. கூத்தாடி கூத்தாடி போர்த்துடை தாண்டி, அதாவது நான்கு ஆறு மாதமாய் உருவான ஒரு உடலானது இறைவன் படத்த நோக்கத்தோடு இல்லாம வெளியில வந்து வேற நோக்கத்தோடு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய அர்த்தம். ஓகே, அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். மையோ மரகதமோ மறிக்கடலோ மலைமுகிலோ ஐயோ இவனடி என்பதோ அழியா அழகுடையான் என வர்ணித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா கம்பர் வந்து கம்பராமாயணத்துல சொல்லியிருப்பாரு. யாரை பத்தி சொல்லியிருக்காரு அப்படின்னா ராமரை பத்தி சொல்லியிருக்காரு. இந்த பாடலுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வெய்யோ நொழி தன் மேனியின் விரிஜோதியின் மறைய பொய்யோ வெனும் இடையாளோடு இளையானோடும் போனான். அதாவது கதிரவன், வெய்யோன்னா யாரு? கதிரவன். கதிரவனுடைய ஒளி ராமபிரானுடைய மேல மேனியில பட்டு அந்த நீல நிற உடல் இருக்கு இல்லையா, அந்த உடல் வந்து மறையிற லெவலுக்கு அவ்வளோ ஒரு பிரதிபலிப்பா இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்றாரு. பொய்யோவெனும் இடையாளோடு, அதாவது மிக நுண்ணிய இடையை உடைய அந்த சீதா பிராட்டியோடும், இந்த இடை இருக்கா இல்லையா அப்படிங்கிற சொல்ற பட்சத்துக்கு அந்த இடை வந்து எப்படி இருக்கான், நுண்ணிய இடையா இருக்குதான். யாருக்கு? சீதா பிராட்டிக்கு. அந்த இடை இடையாளோடும் மிளையா இளையானோடும், இளையவன் யாரு? லக்ஷ்மணன். லக்ஷ்மணனோடும் என்னது போனான். யாரு? ராமன் போனான். மையோ மரகதமோ, மரக மையோ மரகதமோனா இந்த பச்சை நிற அஹ் பச்சை நிறத்தை வந்து சொல்றதுக்காக மரகதமோன்னு சொல்றாங்க. மறிக்கடலோ, மறிக்கடலோனா அந்த நீல நிறத்துக்காக. மலைமுகிலோ அந்த கார் நிறத்திற்காக இந்த மலைமுகில வந்து சொல்லியிருப்பாரு கம்பர். ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகுடையான். இவன் வடிவை வந்து அப்படி வந்து அவர் வந்து என்ன செய்யறாரு, வர்ணிச்சு சொல்றாரு. சோ இதை தான் அங்க சொல்லியிருப்பாங்க. மையோ மரகதமோ மறிக்கடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகுடையான் அப்படின்னு அந்த இதுல சொல்லியிருக்காங்க. பாடல சொல்லி இந்த பாடலை வந்து வர்ணிக்கிறது யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா கம்பர். கம்பர் ராமாயணத்துல சொல்றாரு. இது வந்து அயோத்தியா காண்டத்துல கங்கை படலத்துல இருக்குது இந்த பாடல். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
திணையளவு போதா சிறு புல் நீர் என்னும் அறிவியல் அணுகுமுறை பாடலை இயற்றியவரை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த பாடலை இயற்றினது யாரு அப்படின்னா கபிலர். யாரு? கபிலர். இந்த பாடலுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். இந்த பாடல் வந்து திருவள்ளுவ மாலையில இருக்குது. இதுல திருவள்ளுவ மாலையில இருக்குது. பாடல் பார்க்கலாம். திணையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் மனையழகு வல்லைக்கு உறங்கும் வளநாட வள்ளுவனார் வெள்ளை குரட்பா விரி. அதாவது திணையளவு மிகச்சிறிய அளவு தண்ணி எதுல இருக்கான்? அந்த புல்லுல இருக்குதான். எந்த புல்லுல? இப்ப வந்து ஒரு பெரிய பனை மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு பெரிய பனை மரம் இருக்கு. இங்க கீழே குட்டியா புல்லு இருக்கு இல்லையா? இந்த புல்லுல தான் என்ன இருக்கா? திணையளவு அந்த அந்த ஒரு சொட்டு தண்ணி இருக்கும் பாத்தீங்களா? இந்த ஒரு சொட்டு தண்ணியை பார்த்தோம்னா இந்த பனை மரத்துடைய அந்த இது வந்து நம்மளுக்கு தெரியும் உள்ள. அப்ப இவ்வளோ பெரிய பனை மரமும் அந்த சின்ன நீர் துளிக்குள்ள தெரியுது இல்லையா? அதை தான் இங்க சொல்றாரு அவரு. திணையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால். அந்த மாதிரி தினூண்டு ஒரு சொட்டு நீர்த்துளி வந்து அவ்வளோ பெரிய பனைமரத்தை காட்டுது இல்லையா? அந்த மாதிரி திருவள்ளுவர் ரெண்டே அடியில வாழ்க்கையோட மொத்த விஷயத்தையும் என்ன செய்யறாரு? சொல்றாரு அப்படின்னு சொல்லி இங்க யார் சொல்றா? கபிலர் வந்து நம்மளுக்கு சொல்றாரு. ஓகே, வல்லைக்கு உறங்கும் வளநாட அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மனையழகு. அதாவது வீட்டு கோழி இருக்கு இல்லையா? அந்த கோழி வந்து அந்த நாட்டுல வந்து அந்த நெல் குத்தும் பெண்கள் பாடுவாங்க இல்லையா? அந்த பாட்டுக்கு பேர் தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா வல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டுடைய சத்தம் கேட்டு, ஏன்னா நெல் வந்து அதிகமா விளைஞ்சு நல்லா சிறப்பா இருக்கு அந்த நாடு அப்படின்னு சொல்றதுக்காக அந்த வீட்டுக்கோழி என்ன செய்தான்? அந்த நெல் குத்தும் பெண்கள் பாடக்கூடிய பாட்டை கேட்டு என்ன செய்து உறங்குது அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல வந்து அவர் சொல்றாரு. அதாவது திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் மனையழகு வல்லைக்கு உறங்கும் வளநாட வள்ளுவனார் வெள்ளை குரட்பா விரி அப்படின்னு சொல்லி இந்த பாடல் நம்ம அழகா நம்மளுக்கு வர்ணிச்சு சொல்லியிருப்பாரு. யாரு? கபிலர். எதுல சொல்லியிருக்காரு? திருவள்ளுவ மாலையில சொல்லியிருக்காரு. திருவள்ளுவ மாலையில மொத்தம் ஐம்பத் ஐம்பத்தஞ்சு பாடல்கள் இருக்குது. ஐம்பத்தி மூணு புலவர்கள் இந்த பாடலை எழுதியிருக்காங்க. அதாவது திருக்குறளை சிறப்பிக்கும் பொருட்டு இந்த நூல் வந்து இயற்றப்பட்டது. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா புறப்பொருள் வெண்பா மாலை. இந்த புறப்பொருள் வெண்பா மாலையை எழுதுனது யாருன்னா ஐயர் ஐயனார் ஈதனார். யாரு? ஐயனார் ஈதனார். இது இவர் தான் இந்த புறப்பொருள் வெண்பா மாலையை எழுதியிருக்காரு. இதுல என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம் பாருங்க. பொய் அகல நாளும் புகழ் விளைத்தல் என் வியப்பாம் வையகம் போர்த்த வயங்கு ஒளி நீர் கையகல கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி. அதாவது இந்த ரெண்டு லைன் தான் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு லைன்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா கல் தோன்றி, அதாவது கல் தோன் தோன்றும் தோன்றிய காலத்துல, கல்னா என்ன? ஆஹ் மலை அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. அது வந்து என்னது? மலையும் மலையும் சார்ந்த இடத்தை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நிலம் தோன்றி மண் தோன்றா காலத்தே, மண்ணா என்ன? வயல் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. அப்ப வயலும் வயலும் சார்ந்த இடம் என்ன? மருதம். மருதம் தோன்றுவதற்கு முன்பு ஒரு தொல்குடி தோன்றுச்சு. அந்த குடி தான் நம்ம மூத்த குடி, தமிழ் குடி அப்படின்னு நம்மளுக்கு சொல்லுவாங்க. வாளோடு முன் தோன்றி, வாளோடுனா வாள், அதாவது வாள்லாம் அந்த ஆயுதங்கள்லாம் பயன்படுத்திய காலம் எது? அந்த கற்காலம். அந்த ஆயுதம் பயன்படுத்துவாங்க இல்லையா, கற்கள்லாம் ஆயுதமாக பயன்படுத்துவாங்க இல்லையா, அந்த காலத்திற்கு முன்பே தோன்றிய மூத்த குடி எது அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ் குடின்னு சொல்லி இந்த ஒவ்வொரு மேடை பேச்சாளர்களும் இந்த ரெண்டு லைனை வந்து முன்னாடி சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த பாடலுடைய அர்த்தம் வந்து இந்த முன்னாடி ரெண்டு லைனை வச்சு நிறைய பேர் வந்து விதவிதமாக சொல்லுவாங்க. மேடை பேச்சாளர்கள் வந்து நம்ம தமிழ் குடியை பெருமைப்படுத்துறதுக்காக இந்த ரெண்டு லைனை சொல்லுவாங்க. இதை பார்த்து வச்சுக்கோங்க. இது புறப்பொருள் வெண்பா மாலையில இருக்கு. எழுதுனது யாரு அப்படின்னா ஐயனார் இதனார். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஓகே, அடுத்த பாடல் செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போல் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலையில இறையனார் அப்படிங்கிறவர் இந்த பாடலை எழுதியிருப்பாரு. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி திருவள்ளுவ மாலையில கபிலர் எழுதின ஒரு பாடல் பார்த்தோம். இது வந்து இறையனார் எழுதின ஒரு பாடல். இந்த பாடலுடைய அர்த்தம் பார்க்கலாம். என்றும் புலராது யானர் நாள் செல்லுகினும் நின்றளந்து தேன் பிளிற்று நீர்மையதாய் குன்றாத செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் மண் புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல். அதாவது கற்பக விருட்சம் அப்படிங்கிற ஒரு மரம் இருக்கு. அந்த மரம் வந்து ஒரு தெய்வ மரம். அந்த தெய்வ திருமலர், அந்த திருமலர்ல அந்த தேன் இருக்கும் இல்லையா, அது எப்படி நீண்ட நாளா எல்லாத்துக்கும் பயன்பட்டுக்கிட்டு இருக்கோ அந்த மாதிரி திருவள்ளுவருடைய வாய்ச்சொற்களும் நீண்ட நாட்களாக யாருக்கு பயன்பட்டு இருக்கு? மக்களுக்கு பயன்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு இறையனார் வந்து இந்த பாடல் மூலமா நம்மளுக்கு சொல்றாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பெரும் சூளையினால் ஆட்கொள்ள அடைந்துய்ந்த தெருளும் உணர்வில்லாத சிறுமையேன் யான் என்றார். இவ்வடிகள் யாரை குறிப்பிடுகிறது அப்படின்னா நாவுக்கரசரை குறிப்பிடுது. யாரு? நாவுக்கரசர். நாவுக்கரசருக்கு சூளை நோய் அப்படின்னு ஒண்ணு வந்துரும். அந்த சூளை நோயை வந்து என்ன செஞ்சிருவாரு? சிவபெருமான் தீர்த்து வச்சிருவாரு. தீர்த்தனால அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா சமண சமயத்துல இருந்து சைவ மதத்துக்கு வருவாரு. அப்படி சைவ மதத்துக்கு மாத்துனது யாரு அப்படின்னா அவங்களுடைய அக்கா வந்து திலகவதியார் தான். திலகவதியார் வந்து சிவபெருமான்கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டனாலதான் நாவுக்கரசருக்கு அந்த சூளை நோய் வரும். அந்த சூளை நோய் வந்து தீர்ந்தனால நாவுக்கரசர் வந்து என்ன பண்ணுவாரு? சைவ மதத்தை பின்பற்றுவாரு. ஸோ அப்போ இந்த லைனை கொடுத்து யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. யாரு அப்படின்னா நாவுக்கரசர். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யார் கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. இந்த யார் கூற்று அப்படின்னா பாரதிதாசன். தமிழுக்கு தொண்டு செய்யறவங்க என்ன செய்யறதுல சாவதில்லை. இங்க கீழே பாருங்க, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதி தான் செத்ததுண்டோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஸோ இதை சொன்னது யாருன்னு கேட்குறாங்க. யாரு அப்படின்னா பாரதிதாசன். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு யார் சொல்லியிருப்பான்னா பாரதிதாசன் சொல்லியிருப்பாரு. எந்த பாடல்ல சொல்லியிருக்கா? வள்ளுவன் விளைத்த வாய்ச்சொற்கள்னு சொல்லிட்டு, வள்ளுவன் விளைத்த முத்துக்கள் அப்படின்ற ஒரு இதுல இது ரெண்டாவது பாடலா இருக்கு. மொத்தம் அஞ்சு பாடல் இருக்கும். அதுல வந்து இது ரெண்டாவது பாடல், வள்ளுவன் விளைவித்த முத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இது அது வந்து என்ன பாடல்னா, வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள், பொல்லாததில்லை புரை தீர்ந்த வாழ்வினிலே, அழைத்து சொல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில், இல்லாததில்லை இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே. இந்த லைன் தான் கொடுத்து நம்மளுக்கு கேட்குறாங்க யார் சொன்னதுன்னு. யாரு அப்படின்னா பாரதிதாசன். இதை படிச்சாவே நம்மளுக்கு புரியும். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
கல்லை சேர்த்து கட்டி கடலில் எறிந்த பொழுது கல்லினை தெப்பமாக கொண்டு கரையேறியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. யாரு அப்படின்னா அப்பர். யாரு? அப்பர். அப்பருக்கு இன்னொரு பேர் தான் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசருடைய பேர் தான் அப்பர். ஓகே, இப்போ வந்து நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னோம் இல்லையா, அவர் வந்து சைவ சமயத்துக்கு மாறிட்டாருன்னு. அப்போ சமண சமயத்தில் இருக்கவங்கலாம் இவரை வந்து கொடுமைப்படுத்துறாங்க. என்னது, எப்படி கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னா, கல்லை வந்து இவரோ கல்லில் வந்து இவரை சேர்த்து கட்டி கடலில் தூக்கி போட்டுறாங்க. அப்போ அந்த கல்லை வந்து என்னவா மாத்திடுறாரு, தப்ப இறைவன்ட்ட வேண்டி தெப்பமாக மாற்றி கரை சேர்ந்துருவாரு. அப்போ அது சேர்ந்தது யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. யாரு அப்படின்னா அப்பர் அப்படின்னு சொல்லி நம்ம ஆன்சர் பண்ணணும். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வைத்தோரை கூட வையாதே, வைய முழுதும் பொய்த்தாலும் பொய்யாதே. அதாவது திட்டினவங்களை கூட திட்டக்கூடாது, இந்த உலகமே பொய் சொன்னாலும் என்ன செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாதுன்னு யார் சொன்னது அப்படின்னா கடுவெளி சித்தர். யாரு? கடுவெளி சித்தர் சொல்லியிருக்காரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இயற்படு பொருளால் கண்டது மறந்து முயற்கோடு உண்டு என கேட்டது தெளிதல். இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா மணிமேகலை. எது? மணிமேகலை. என்ன பாடல் அப்படின்னா, பேதமை என்பது யாதென வினவின் ஓதிய இவற்றை உணராது மயங்கி, இந்த லைன் தான் கேட்டிருக்காங்க. இயற்படு பொருளால் கண்டது மறந்து அப்படிங்கிற இந்த லைன் கேட்டு முயற்கோடு உண்டு என கேட்டது தெளிதல், இந்த ரெண்டு லைனும் கேட்டிருக்காங்க. அதாவது பேதமை அப்படின்னா என்னன்னு அறவணடிகள் வந்து சொல்றாரு மணிமேகலையில. என்ன சொல்றாரு அப்படின்னா, அறியாமை. பேதமைனா என்ன? அறியாமை. அறியாமை என்பதுனா என்ன அப்படின்னா ஓதிய இவற்றை, என்ன ஒரு பன்னெண்டு இயல்புகளை பத்தி அவர் வந்து சொல்லியிருப்பாரு இதுக்கு முன்னாடி இருக்க பாட்டுல. அந்த பன்னெண்டு இயல்புகளையும் ஆஹ் என்ன செய்ய உணராம மயங்கி இருக்காங்க இல்லையா, அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா இயற்கையான பொருள் பத்தின ஒரு விஷயத்தை கூட அவங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா உணர மாட்டாங்க. அப்ப முயலுக்கு கோடு இருக்கு, கோடுனா கொம்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். முயலுக்கு கோடு கொம்பு இருக்கு அப்படின்னா அதோட உண்மைத்தன்மையை ஆராயாம அவங்க பொய் சொல்றாங்கன்றதும் தெரியாம ஆமா இருக்கு போல அப்படின்னு நம்பிடுவாங்க அப்படிங்கிறதா இந்த இடத்துல அவர் வந்து சொல்லுவார். யாரு? அறவணடிகள் வந்து சொல்லுவாரு. மணிமேகலையில இது வந்து ஆபுத்திரன் நாடு அடைந்த காதையில இருக்கும். என்னது? ஆபுத்திரன் நாடு அடைந்த காதையில இந்த பாடல் இருக்கும். இதை சொல்றது யாருன்னா அறவணடிகள் சொல்லுவாரு. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த பாடல் ஒன்று கொலாம் என்னும் திருப்பதிகம் பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. யாரு அப்படின்னா திருநாவுக்கரசர். பெரிய புராணத்துல அப்பூதி அடிகள் புராணம்னு ஒன்று இருக்கு. அதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப சிவபெருமானுக்கு அடியவர் யாரு? திருநாவுக்கரசர். அவருக்கு அடியவராக யார் இருப்பா அப்படின்னா இந்த அப்பூதி அடிகள் தான் இருப்பாரு. அவர் திங்களூர்ல வந்து வாழ்ந்துட்டு இருப்பாரு. திருநாவுக்கரசர் பேர்ல வந்து தண்ணீர் பந்தல், மோர் பந்தல் இந்த மாதிரிலாம் இலவசமா மக்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருப்பாரு. ஒரு நாள் திங்களூருக்கு திருநாவுக்கரசர் வரும் பொழுது யார் இது நம்ம பேர்ல இப்படி கொடுத்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்க வீட்டுக்கு போவார். அவங்க வீட்டுக்கு போனோன்னே அது வந்தது திருநாவுக்கரசர் தான் தெரிஞ்சு ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து அவருக்கு வந்து என்ன பண்ணுவாரு, அப்பூதி அடிகள் வந்து விருந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாரு. அதனால விருந்துக்கு ஏற்பாடு செய்வாங்க. விருந்துக்கு ஏற்பாடு செஞ்சு முடிச்சோன்னா வாழை இலை பறிக்கிறதுக்காக அவங்க மகனை வந்து தோட்டத்துக்கு அனுப்புவாங்க. அப்ப அங்க வந்து மகனை வந்து பாம்பு தீண்டி மகன் வந்து இறந்துருவாங்க. ஸோ அதை வந்து மறைச்சு திருநாவுக்கரசருக்கு வந்து விருந்து படைப்பாங்க. அப்ப ரெண்டு பேர்த்து முகத்துலையும் சோகத்தை பார்த்து அந்த குழந்தைய கூப்பிடுங்க, நான் அவங்களோட சேர்ந்து சாப்பிடணும்னு சொல்றப்ப இல்ல குழந்தை வந்து இறந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இவர் வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னா ரொம்ப வருத்தமுற்று அந்த குழந்தையை தூக்கிட்டு சிவபெருமான்கிட்ட போயிட்டு பாட்டு பாடுவார். அப்படி பாடின அந்த பாட்டு தான் அந்த ஒன்று கொலாம் அப்படிங்கிற ஒரு பாட்டு. திருப்பதிகம் பாடி அந்த குழந்தைய வந்து உயிர் பெற செய்திருவார். இதுல வந்து ஒரு படமே இருக்கு, சிவாஜி சார் நடிச்சிருப்பாரு. அதுல வந்து என்ன பாட்டு பாடுவாங்க அப்படின்னா, நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பேன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடல் பாட்டிருப்பாங்க, அது நல்லா இருக்கும், கேட்டு பாருங்க. நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே, ஆதிசிவன் தலையமர்ந்த ஆணவமும் அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமாம் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பை வந்து கடிஞ்சு சொல்ற மாட்டோம் அவர் பாடியிருப்பாரு. ஆனா இந்த பாடல்ல வந்து எப்படி அப்படின்னா மறைமுகமா எல்லாத்தையும் சொல்லியிருப்பாரு. வாங்க இந்த பாடலை நம்ம பார்க்கலாம். ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர்வரை. அதாவது ஒன்று அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒப்பற்றது அப்படின்னு அர்த்தம். ஒன்றுன்னா என்னது? ஒப்பற்றது. ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர்வரை, அவர் சிந்தை வந்து உயர்வானது. எப்படி? அடியவர்களுக்கு உதவக்கூடிய அவருடைய சிந்தை வந்து என்னது? உயர்வானது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, ஒன்று கொலாம் உயரும் மதி சூடுவர். அதாவது என்னது? குளிர்ச்சியான அந்த மதியை வந்து தலையில சூடியிருக்காரு. பாம்போடைய விஷம் வந்து வெப்பமானது. அந்த வெப்பத்தை போக்கக்கூடிய திறன் யாருக்கு இருக்கு அப்படின்னா அந்த சிவபெருமானுக்கு தான் இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த மதிய குளிர்ச்சியான மதியை வந்து தன் தலையில் சூடியிருப்பவர். ஒன்று கொலாம் இடு வெண் தலை கையது, கையில வந்து பிரம்மனுடைய தலையை வைத்திருப்பவர். ஒன்று கொலாம் அவர் ஊர்வது தானே. அவருடைய வாகனம் வந்து என்னது? தர்ம தேவதை இருக்காங்களே, தர்ம தேவதை வந்து எனக்கு இறப்பே வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டதுனால அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அந்த அவங்களை வந்து தன்னுடைய வாகனமா வச்சிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டோட அர்த்தம் வந்து சொல்லுவாங்க. இந்த பாட்டை பாடிதான் அந்த குழந்தைக்கு வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த விஷத்தை நீக்கி அந்த குழந்தையை உயிர் பெற செய்வார் திருநாவுக்கரசர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Viniyash education சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. மீதி இருக்க கொஸ்டின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you friends.